கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் தருகிற அந்த மாறாத வார்த்தை என்னவென்று சொன்னால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார். ஆண்டவர் எவைகளை பட்சிக்கிறார் என்றால், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற உங்கள் சத்துருக்களை, உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற அந்த மந்திரம், மாந்திரம், பில்லி சூனியம், ஏவல் போன்ற பொல்லாத வல்லமைகளை பட்சிக்கிற அக்கினியாய் அவர் இருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய் இருக்கிற இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தருடைய அக்கினி பட்சிக்க வேண்டும் என்றால், எலியாவின் தேவனே இறங்கி வாருமே என்று சொல்லி நாம் அவரை அழைக்கும் பொழுது அவர் தம்முடைய அக்கினியை அனுப்புவார். அன்றைக்கு எலியா ஜெபித்த பொழுது தேவன் தம்முடைய அக்கினியை அனுப்பி எலியாவுக்கு முன்பதாய் இருந்த சத்துருக்களை அவருடைய அக்கினி பட்சித்ததை போல, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கைக்கு முன்பதாய் இருக்கிற உங்கள் சத்துருக்களை கர்த்தருடைய அக்கினி அது பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். எலியாவின் தேவனே நீர் இறங்கி வாரும் என்று சொல்லி அழைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் தம்முடைய அக்கினி அனுப்பி நம்முடைய சத்துருக்களின் காரியங்களையும் நம்முடைய சத்துருக்களையும் அவர் பட்சித்து போட போகிறார். ஆகவே பயப்படாதீங்க. நீங்கள் ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள், ஆண்டவரை அழையுங்கள். அவர் தம்முடைய அக்கினி அனுப்பி நம்முடைய சத்துருக்களை பட்சித்து இந்த பூமியிலே அவர் நம்மை வாழ வைப்பார். ஆமேன்.